ஹலோ வீவர்ஸ், 60 வருடத்திற்கு பிறகு தேடினாலும் கிடைக்காத ஒரு அபூர்வமான நாளாக நாளைய நாள் அமைஞ்சிருக்குங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரே நாளில் 3 விதமான சிறப்புகள் அனைத்தும் சேர்ந்து ஒரே தினத்துல வந்திருக்குங்க. அதனால தான் நாளைய நாள் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாங்க. நாளைய தினத்துல பார்த்தீங்கன்னா வெற்றிலை 6 1 ரூபாய் நாணயம் வைத்து இப்படி மட்டும் எளிமையா ஒரே ஒரு தீபத்தை நம்ம எப்போதும் போல ஏற்றி வைப்பது போல் இல்லாமல் சற்று வித்தியாசமான முறையில நான் சொல்லுவது போல உங்களுடைய வீடுகளில் இந்த ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து பாருங்க. உங்களுடைய தலையெழுத்தே உங்களுக்கு பிடித்தமான முறையில் நீங்க மாற்றி அமைத்துக் கொள்ளலாங்க. அதாவது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்குங்க. ஒரு சிலருக்கு பணத்தில் எந்தவித குறைவும் இருக்காது, ஆனால் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா நிம்மதி இருக்காது. அவங்களுடைய குழந்தைகளுக்கு திருமணம் நடக்காமல் இருக்கலாம், இல்லை என்றால் திருமணமான பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கலாங்க. அதே போல தாங்க பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு நல்ல பண வருமானம் இருக்கும், ஆனால் அவங்களால ஒரு நிலம் வாங்க முடியாது. அவங்களுக்கு சில சூழ்நிலை மாற்றங்கள் எல்லாமே சரிவர அமையாமல் இருக்கும், வீடு கட்ட முடியாது. இது போன்று ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளானது இருந்து கொண்டு தாங்க இருக்கும். இன்னும் ஒரு சிலரெல்லாம் கடினமாக உழைப்பாங்க. அந்த உழைப்புக்கு ஏற்ப அங்கீகாரமானது பண ரீதியாக எங்களுக்கு கிடைக்கல, ரொம்பவே கடன் பிரச்சனையாக இருக்கு. இதனால வீட்டில் பார்த்தீங்கன்னா மன நிம்மதி இல்லாத சூழ்நிலையானது இருந்து கொண்டு இருக்கு. இப்படி ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான கவலைகளும் பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா இருந்துட்டு தாங்க இருக்கு. நீங்க பரம ஏழையாக இருந்தாலும் சரி, நல்ல கோடீஸ்வரராக இருந்தாலும் சரிங்க, அவங்க கிட்ட போய் பர்சனலாக கேட்கும்போது தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்னு ஏதாவது ஒரு பிரச்சனையானது இருந்துட்டு தாங்க இருக்கும். பணம் அப்படிங்கிறது ஒரு அனைத்து விதமான சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தந்துராது. ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் இருந்துட்டு தாங்க இருக்கு. அப்படிப்பட்ட நம்முடைய கஷ்டத்தை போக்கி நமக்கு அந்த இறைவனுடைய ஆசீர்வாதத்தை வழங்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாகத்தான் நாளைய நாள் அமைஞ்சிருக்குங்க. அதாவது நாளைய ஒரே நாளில் 3 விதமான சிறப்பு சேர்ந்து வந்திருக்கு. பொதுவாகவே முருகனை வழிபாடு செய்வதற்கு உரிய நாள் அப்படின்னா ஒன்று திதி வழிபாடு, இன்னொன்று கார்த்திகை விரத வழிபாடுங்க. இந்த இரண்டுமே சேர்ந்து நாளைய தினத்தில் வந்திருக்குங்க. இதோடு இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இரண்டுமே மங்களகரமான நாள் என்று சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று நமக்கு வந்திருக்குங்க. ஸோ அதனால தான் நாளைய நாள் ரொம்ப ரொம்ப அபூர்வமான நாள். நாளைய தினத்தில் நீங்கள் எப்போதும் போல தீபம் ஏற்றுவது இல்லாமல் சற்று வித்தியாசமான முறையில் இந்த ஒரே ஒரு தீபத்தை சரியாக நாளைய நாள் 6 மணி அளவில் நீங்கள் ஏற்றி வைங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் கஷ்டங்கள் இருந்தாலும் பரவாயில்லைங்க, அந்த கஷ்டங்கள் அனைத்துமே மிக மிக விரைவிலேயே நீங்கள் ஆரம்பிக்குங்க. கிட்டத்தட்ட அடுத்த மாதத்தில் வரக்கூடிய சஷ்டி திதி வருவதற்கு உள்ளாகவே இந்த நாளில் நீங்கள் வைத்த பிரார்த்தனைக்கான பலன் கிடைப்பதை நீங்கள் பரிபூரணமாக உணரலாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த விஷயத்தை தான் நாளைய தினத்தில் சக்தி வாய்ந்த ஒரு நாளில் நம்ம செய்ய போகிறோம். இதன் மூலமாக நமக்கு கை மேலே உடனே பலனானது கிடைக்கக்கூடும். ஸோ நாளைய நாளை தவற விட்டுறாதீங்க. எப்படி பூஜை செய்யணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 15/3/2024 வெள்ளிக்கிழமை, அதாவது நாளைய நாள் மீண்டும் கிடைக்காத ஒரு அபூர்வமான சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா முருகப்பெருமான வழிபாடு செய்வதற்கு உரிய சஷ்டி விரதமும் மேலும் கார்த்திகை விரதமும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு சிறப்புமிக்க நன்னாளாக அமைஞ்சிருக்குங்க. கிட்டத்தட்ட தமிழ் வருடங்கள் மொத்தம் 60 இருக்கு. அதுல ஒன்று தான் பார்த்தீங்கன்னா இப்போது இந்த பங்குனி மாதத்துல வந்திருக்கு. ஸோ இந்த ஒரு அற்புதமான இந்த பங்குனி மாதத்திலேயே இந்த ஒரு சிறப்பும் சேர்ந்து வந்திருக்குங்க. மீண்டும் இது போன்ற ஒரு நாளிற்காக நம்ம பல ஆண்டுகள் காத்திருக்கணும். ஸோ கிடைத்து இருக்கக்கூடிய இந்த ஒரு அருமையான வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. பொதுவாகவே முருகப்பெருமான் அப்படின்னு சொன்னால் அவரை நம்ம அக்னி கடவுள் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிவபெருமானுடைய நெற்றி கண்ணில் இருந்து தீ பிளம்பாக தோன்றியவர் தான் முருகப்பெருமான். ஸோ அதனால தான் முருகப்பெருமான அக்னி கடவுள், அவருக்கு தீப வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு அப்படின்னு எல்லாம் சொல்வதற்கான காரணங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் மனதார முருகனுக்கு தீபம் ஏற்றி வைத்தீங்கன்னா அந்த தீப ஒளியில முருகப்பெருமான் நம்முடைய வீடு தேடி குடியேறுவார் அப்படிங்கிற ஒரு சில ஐதீகமான விஷயங்களும் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. அதே போல் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உரிய எண் அப்படின்னு கேட்டிங்கன்னா 6ங்க. ஏன்னா முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகள் 6, முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்கள் 6, முருகப்பெருமானுடைய திருமந்திரம் என்று சொல்லக்கூடிய சரவண பவ அப்படிங்கிற இந்த திரு மந்திரமும் பார்த்தீங்கன்னா 6 எழுத்து. இப்படி முருகனுக்கும் இந்த 6 என்ற எண்ணிற்கும் ஒரு நெருங்கிய சம்பந்தமானது இருக்குங்க. ஸோ அதனால தான் சரியாக 6 மணி அளவில் அவருடைய மனதை குளிர வைக்கக்கூடிய வகையில் அவருக்கு நம்ம தீப வழிபாடு செய்ய போகிறோங்க. எப்போதும் போல சாதாரணமாக அகல் விளக்குலையோ இல்லைன்னா காமாட்சி விளக்குலையோ நாளைய தினத்தில் நம்ம தீபம் ஏற்றக்கூடாதுங்க. ஒரு சில சின்ன சின்ன விஷயங்களை செய்யணும். அதாவது 6 வெற்றிலையை எடுத்து வச்சுக்கோங்க. வெற்றிலையின் மீது நம்ம தீபம் ஏற்றும் போது நாம் கேட்டது நமக்கு வெற்றியை கொடுக்குங்க. அதாவது இப்போது நீங்கள் ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சாதகமாக வெற்றியாக மாறணும், வீடு கட்டி முடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வெற்றிலை தீபத்தை ஏற்றுங்க. அதே போல தாங்க திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி திருமணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றிலையில் தீபம் ஏற்றினீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். அதே போல தான் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களும் தம்பதியர்களாக சேர்ந்து நாளைய தினத்தில் ஒரு 10 நிமிஷம் இந்த பூஜையை செஞ்சு பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு 10 நிமிஷம் ஒதுக்கி செஞ்சு பாருங்க. நிச்சயமாக மாற்றங்கள் ஏற்படுவதை நீங்க பரிபூரணமாக உணரலாங்க.
ஏன்னா பல பேர் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடியவர்கள் முருகனை வழிபாடு செய்தால் அடுத்த ஒரு வருடத்திற்கு உள்ளாகவே பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு அப்படின்னு ரொம்பவே மகிழ்ச்சியோடு சொல்லி முருகனுடைய திருப்பெயரை தான் பார்த்தீங்கன்னா வைக்கிறாங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியிலே கூட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கலாம். ஸோ அப்படி நீங்கள் இந்த போன்ற இன்சிடென்ட் நடந்ததை பார்த்துருந்தாலும், இல்லைனா நீங்கள் பர்சனலாக நான் இப்படி வேண்டிதாங்க எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிது அப்படின்னாலும் வீடியோக்கு கீழே மறக்காமல் உங்களுடைய தனிப்பட்ட கருத்தையும் ஓ முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் சேர்த்து நீங்கள் முருகனை வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு கை மேலே பலனானது கிடைக்க கொடுங்க. சரிங்க, சரியாக நாளைய நாள் 6 மணி அளவில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உரிய திருப்படம் இல்லைன்னா அவருக்கு உரிய வேல் இருந்தால் அந்த வேலை நீங்கள் எடுத்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பால் அபிஷேகம் செய்துட்டு அடுத்து தூய நீரால் அபிஷேகம் செஞ்சுட்டு பிறகு அந்த வேலிற்கு அவருக்கு உரிய பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழத்தை அந்த வேலில் சொருகிடுங்க. அதே போல் இல்லைங்க எங்ககிட்ட வேல் இல்லை, விக்கிரகம் தான் இருக்குது, சிலை தான் இருக்குது அப்படிங்கிறவங்க அதை நீங்கள் எடுத்து தனியாக வைத்துட்டு செவ்வரளி பூக்களை வந்து மாலையாக கட்டி அணிவிச்சிடுங்க. பிறகு முருகப்பெருமானுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் அமர்ந்துக்கோங்க. பிறகு பார்த்தீங்கன்னா வரிசையாக 6 அகல் விளக்கை எடுத்து வச்சுக்கோங்க. 6 அகல் விளக்கும் புது அகல் விளக்காக இருப்பது இன்னும் ரொம்பவே பார்த்தீங்கன்னா சிறப்புங்க. அதே போல் இல்லைங்க என்கிட்ட பழைய அகல் விளக்கு தான் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் நல்ல அகல் விளக்கை கழுவி சுத்தப்படுத்தி அதன் பிறகு யூஸ் பண்ணுங்க. பிறகு 6 வெற்றிலை எடுத்துக்கோங்க. வெற்றிலை வந்து கிழிஞ்சிருக்க கூடாதுங்க, நல்ல வெற்றிலையாக பார்த்து எடுத்துக்கோங்க, ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க. பிறகு அந்த 6 வெற்றிலைக்கு மேலேயும் 1 ரூபாய் நாணயத்தை வச்சுடுங்க. அதுலேயே சிறிது மஞ்சள் குங்குமத்தையும் வச்சுடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா அந்த 6 அகல் விளக்கையும் அந்த 6 வெற்றிலைக்கு மேலே ஒவ்வொன்றாக வைங்க. பிறகு பசு நெய் இருக்கு இல்லையா, அந்த நெய்யை ஊற்றிட்டு பஞ்சு திரி வெள்ளத்திரி இருக்கு இல்லையா, அதை போட்டுட்டு ஓம் சரவண பவனே நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை உச்சரித்துட்டு ஒரு தீபத்தை ஏற்றுங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் எது நடக்கணும், இப்போது உங்களுடைய வாழ்க்கையில் எந்த விஷயங்கள் தடங்களாக இருக்கோ அந்த விஷயத்தை நீங்கள் கடவுள்கிட்ட சொல்லிட்டு அடுத்த தீபத்தை ஏற்றுங்க. அதே போல் அடுத்து செல்வம் சேரணும் அப்படின்னுட்டு தீபம் ஏற்றுங்க. தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கணும் அப்படின்னு தீபம் ஏற்றுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆசைகள் எது நிறைவேறணுமோ அதை நீங்கள் சொல்லி தீபத்தை ஏற்றுங்க. இப்படி 6 அகல் விளக்கையும் ஒவ்வொன்றாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆசைகளை அந்த முருகன் கிட்ட சொல்லிட்டு ஓம் சரவண பவனே நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை உச்சரித்து கொண்டே அந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. இதில் இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தீக்குச்சை ஏற்றிய பிறகு அதிலேயே எல்லா விளக்கையும் ஏற்றாதீங்க. ஒவ்வொரு தீக்குச்சாக எடுத்து ஒவ்வொரு பிரார்த்தனையும் அந்த முருகன் கிட்ட மனதார சொல்லிட்டு ஒவ்வொரு அகல் விளக்காக பொறுமையாக ஏற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. உங்களுக்கு நல்ல பலனானது கிடைக்குங்க. பிறகு உங்களால் முடிஞ்சால் பாலை நீங்கள் நைவேத்தியமாக வைக்கலாம். இல்லை என்றால் பாலை கொண்டு பால்கோவா இல்லைனா வந்து பால் பாயாசம் இது போன்ற ஏதாவது ஒரு நைவேத்தியம் செய்து நீங்கள் அந்த முருகனுக்கு படைத்துட்டு பிறகு அந்த பாலை பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லோருமே பார்த்தீங்கன்னா பிரசாதமாக பூஜைகள் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு குடித்துட்டு வரலாங்க. பிறகு அந்த வெற்றிலையை பார்த்தீங்கன்னா எடுத்து கால் படாத வகையில் நீர்நிலைகளில் விட்டுடுங்க. அந்த நாணயத்தை எடுத்து உங்கள் வீட்டு பீரோவில் வச்சுடுங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையிலையும் வச்சுடுங்க. அதாவது பீரோவில் வைக்கக்கூடியவங்க அங்கே வைங்க, இல்லைனா பூஜை அறையில் ஒரு மஞ்சள் துணியை எடுத்து அந்த 6 ரூபாய் நாணயத்தையும் வச்சு முடிச்சு போட்டுருங்க. நீங்கள் ஏதாவது ஒரு பிரார்த்தனை வச்சுருப்பீங்க இல்லையா, அதாவது இது நிறைவேறணும் இது நிறைவேறணும்னு, அது நிறைவேறின உடனேயே பார்த்தீங்கன்னா அந்த நாணயத்தை எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய இல்லைனா உங்களுக்கு பிடித்த எந்த முருகன் கோவிலாக இருந்தாலும் சொல்லுங்க, அந்த கோவிலுடைய உண்டியலில் போட்டுட்டு அன்றைய நாள் முருகனை வழிபாடு செய்துட்டு அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களால் முடிந்த ஒரு பிரசாதத்தை கொடுத்துட்டு வாங்க. உங்களுக்கு சிறப்பான பலன்களானது கிடைக்க கொடுங்க. அதே போல் இல்லை என்றால் இன்னொரு முறை எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 வெற்றிலையை வட்டமாக வச்சுட்டு அந்த வெற்றிலைக்கு மேலே ஒரே ஒரு அகல் விளக்கு வைத்தையும் நீங்கள் தீபத்தை ஏற்றலாம். உங்களுடைய விருப்பம்தான். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.